இது பாண்டிய மண்டலத்திலே வந்து இது நடுகல் என்பது இவ்வளவு பெரிய ஒரு போர் ஆவணங்கிறது எந்த இடத்துலையும் இல்லை. இந்த இடத்துல வந்து இருந்திருக்குன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய போர் நடந்தது. இந்த எழுத்து, இந்த இந்த வட்டெழுத்து இது பூரா வந்து செதஞ்சு செதஞ்சிருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது பாண்டியர் காலத்தினுடைய ஆவணமாத்தே, இது போர் ஆவணமாத்தே. இந்த பகுதியில் உள்ள நிலப்பரப்பு முழுவதும் பார்த்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதி கீழே நாட்டார்கள் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடங்கள மாத்தே இருக்குது. அப்போ இது பாண்டியர் காலத்தில் வந்து இது வந்து ஒரு ஒரு பெண்ணோட அடையாளமாக இருக்குது. வாள் இருக்குது, கீழே வந்து வில்லம்போட இருக்குது.
வில் இருக்கு.
அப்போ பாண்டியர் அந்த தேசத்தில் வந்து ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்து சலித்தவர்கள் அல்ல.
போரில் இரு
அந்த போரில் பெண்கள் கலந்து கொண்டாதான் இந்த இதை வந்து ஆவணப்படுத்தும். பெண்கள் கலந்ததுனால தான் இந்த போர் வந்து ஆவணப்படுத்தும். ஆனால் இவ்வளவு பெரிய நடுகள் வந்து எந்த இடத்துலையும் இல்லை. இல்லை நடுகள் என்பது
நம்மளும் நிறைய வரலாற்று பண்ணியிருக்கோம். ஒரு ஆமாம், ரெண்டு அடி மூணு அடி, அதிகபட்சம் மூணு அடி தான் இருக்கும்.
ஓரளவு ஒரு ரெண்டு அடி ரெண்டு ரெண்டே கால் அடி இவ்வளோ இருக்கும். இது வந்து அஞ்சடி ஒரு இருக்குன்னு இது கீழே எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு கீழேயும் வந்து எழுத்துக்கள் அழிஞ்சிருக்கு.
ம்
இதெல்லாம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது.
ம்.
அப்போ தொல்லியல் துறையெல்லாம் இது எடுக்கணும்.